இஸ்ரேல் படையினர் சுமார் 60 பேர் தங்கியிருந்த முகாமை சுற்றி வளைத்து தாக்கியதாக ஹ.மா.ஸ் அறிவித்திருந்த நிலையில் அது குறித்த வீடியோ ஒன்றையும் அந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் இஸ்ரேல் படையினர் முகாம்களில் இயல்பாக இருப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தாக்குதல் நடத்துவதற்கு முன்னதாக இந்த காட்சிகளை ஹ.மா.ஸ் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. ஜெர் அல் திக் என்ற பகுதியில் 60 இஸ்ரேல் வீரர்கள் முகாமிட்டிருந்த நிலையில் அதனை நோட்டமிட்டு முகாமை சுற்றி வெடிகுண்டுகள் வைத்ததாகவும் பின்னர் தூரத்தில் இருந்து அவற்றை வெடிக்க வைத்ததாக ஹ.மா.ஸ் கூறியுள்ளது. இந்த கலேபரங்களுக்கு நடுவே முகாம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் இந்த தாக்குதல்களை முடித்துவிட்டு உயிரிழப்பு ஏதுமின்றி ஹ.மா.ஸ் வீரர்கள் பாதுகாப்பாக திரும்பிவிட்டதாகவும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் பெரிய அளவில் உயிர் சேதங்கள் ஏற்பட்டதாக ஹ.மா.ஸ் கூறியிருந்தது. இந்நிலையில் அந்த வீடியோ வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் தனது தாக்குதல் காட்சிகளை வெளியிட்டு பாலஸ்தீனியர்களை பீதியடைய வைக்கும் நிலையில் ஹமாஸும் பாடி கேம் மூலம் எடுக்கப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.